கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசுவின் நாமத்தில் உங்களை அன்போடு கூட நான் வாழ்த்துகிறேன். ஜீவனுள்ள தேவனே வாரும், ஜீவ பாதையிலே நடத்தும். ஜீவனுள்ள தேவனே வாரும், ஜீவ பாதையிலே நடத்தும். ஜீவ தண்ணீர் ஒரு மூற்றிலே ஜீவன் பெற என்னை நடத்தும். ஜீவ தண்ணீர் ஒரு மூற்றிலே ஜீவன் பெற என்னை நடத்தும். தேவனே நீர் பெரியவர், தேவனே நீர் பரிசுத்தர், தேவனே நீர் நல்லவர், தேவனே நீர் வல்லவர். ஜீவ தண்ணீர் ஒரு மூற்றிலே ஜீவன் பெற என்னை நடத்தும். ஜீவ தண்ணீர் ஒரு மூற்றிலே ஜீவன் பெற என்னை நடத்தும். பாவிகள் துரோகிகளையா, பாவாத மக்களே துயா. பாவிகள் துரோகிகளையா, பாவாத மக்களே துயா. பாதகரன் பாவம் போக்கவே பாதகன் போல் தொங்கி நீரல்லோ. பாதகரன் பாவம் போக்கவே பாதகன் போல் தொங்கி நீரல்லோ. தேவனே நீர் பெரியவர், தேவனே நீர் பரிசுத்தர், தேவனே நீர் நல்லவர், தேவனே நீர் வல்லவர். ஜீவ தண்ணீர் ஒரு மூற்றிலே ஜீவன் பெற என்னை நடத்தும். ஜீவ தண்ணீர் ஒரு மூற்றிலே ஜீவன் பெற என்னை நடத்தும்.
ஆண்டவரே நீர் பெரியவர், ஆண்டவரே நீர் உயர்ந்தவர், ஆண்டவரே நீர் உன்னதர், உமக்கு நிகரானவர் யாருமே இல்லைப்பா. உம்முடைய நாமத்தை நாங்கள் எல்லாரும் சேர்ந்து இந்த நாளில் மகிமைப்படுத்துகிறோம் அப்பா. எங்கள் மத்தியிலே ஆண்டவரே நீர் மகிமையானவராக, வல்லமை நிறைந்தவராக, கிருபை நிறைந்தவராக, பலன் நிறைந்தவராக வந்திருக்கிறதற்காக நன்றி. உம்முடைய மகிமை எல்லாரையும் சூழ்ந்து கொள்ளட்டும். இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, இந்த நாளில் தியானிப்பதற்கு ஒன்று யோவான் ஒன்றாம் அதிகாரம் எட்டாவது வசனத்தை வாசிக்கிறேன். நமக்கு பாவம் இல்லை என்போமானால் நம்மை நாமே வஞ்சிக்கிறவர்களாய் இருப்போம், சத்தியம் நமக்குள் இராது. வேதவசனம் நமக்கு அழகாக சொல்லுகிறது, ஒரு மனுஷன் எனக்கு பாவமே இல்லை, நான் ஒரு பாவமும் செய்ததும் இல்லை, நான் நல்லவனாகவே இருக்கிறேன், நான் ரொம்ப சுத்தமுள்ளவனாக இருக்கிறேன் என்று ஒரு மனுஷன் தன்னை குறித்து சொல்லிக்கொள்ளுவான் என்றால், ஆண்டவர் சொல்கிறாரு, உங்களையே நீங்கள் வஞ்சிக்கிறவர்களாக இருக்கிறீங்க, சத்திய சத்தியம் உங்களுக்குள் இராது என்று சொல்கிறார். இந்த பூமியில் பிறந்த எல்லா மனுஷனும் பாவியாக இருக்கிறான் என்பதை வேதம் நமக்கு சொல்லுகிறது. அப்படியானால் நம்ம பாவம் இல்லைன்னு நம்ம ஒரு நாளும் மறுத்துறவே முடியாது. சில நேரங்களில் விதண்டாவாதத்துக்காக நம்ம நான் ஒரு பாவி இல்லைன்னு சொல்லி நம்மளை நீதிமான்கள் போல காண்பித்து கொள்ளலாம். வேதம் சொல்லுகிறது மத்தேயு எழுதின சுவிசேஷத்தில் ஏழு பதினொன்றில், ஆகையால் பொல்லாதவர்களாகிய நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல ஈவை கொடுக்க அறிந்திருக்கும் போது பரலோகத்திலிருக்கிற உங்கள் பிதா தம்மிடத்தில் வேண்டிக் கொள்கிறவர்களுக்கு நன்மையானவைகளை கொடுப்பது அதிக நிச்சயம். ஆண்டவராக இயேசு சொல்கிறாரு, மனிதர்கள் எல்லாருமே எப்படி இருக்காங்கன்னா பொல்லாதவர்கள், பொல்லாதவர்கள். பூமியில் நீதிமானாக ஒரு மனுஷன் கூட பிறக்கவே இல்லை. ஆனால் ஒரு மனுஷன் நீதிமானாக பிறக்காமல் எல்லாரும் பிறக்கும் போதே பிறவியிலே பாவியாகவே பிறக்கிறாங்க. ஆனால் மரிக்கும்போது பாவியாக மரிப்பதை ஆண்டவர் விரும்பாமல் பாவியாய் பிறந்த மனுஷன் இந்த பூமியில் பாவம் மன்னிக்கப்பட்டு ஒரு நீதிமானாக மரிக்கணும்னு கர்த்தர் விரும்புகிறார்.
அப்படின்னா பிறக்கும்போது பாவியாக பிறக்கிறான், மரிக்கும்போது நீதிமானாக மரிக்கிறான். அது எப்படி பிறக்கும்போது பாவியாக பிறந்துட்டு மரிக்கும்போது எப்படி ஒரு மனுஷன் நீதிமானாக மரிக்க முடியும்? அதற்கு இந்த பூமியில் ஒரு காரியம் நடக்கிறது. அதுதான் ஆண்டவராகி இயேசு கிறிஸ்துவை ஒரு மனுஷன் தன்னுடைய இருதயத்தில் ஏற்றுக்கொண்டு அந்த இயேசு கிறிஸ்துவுடைய இரத்தத்தினால் கழுகப்பட்டுட்டாம்னா அவன் நீதிமானாக மாறிவிடுவான். அங்கே நீங்கள் வேதத்தில் படித்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் வசனம் சொல்லுகிறது, நம்முடைய பாவங்களை நாம் அறிக்கையிட்டால் பாவங்களை நமக்கு மன்னித்து எல்லா அநியாயத்தையும் நீக்கி நம்மை சுத்திகரிப்பதற்கு அவர் உண்மையும் நீதியும் உள்ளவராக இருக்கிறார். அப்போ நம்மகிட்ட பாவம் இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாது. அந்த பாவத்திற்கு ஒரு பிராயச்சித்தத்தை ஆண்டவர் இந்த உலகத்தில் வச்சிருக்கார். மரிக்கிறதுக்கு முன்னே நீங்கள் பாவ மன்னிப்பு பெற்று பாவியாக மரிக்கக்கூடாது, நீதிமானாக மரிக்கணும்னு ஆண்டவர் விரும்புகிறார். ஏன் நீதிமானாக மரிக்கணும்னு விரும்புகிறாரு? இந்த பூமியில் பா பாவியாய் பிறந்த நம்ம இயேசுவின் இரத்தத்தினால் கழுகப்பட்டு பாவம் மன்னிக்கப்பட்டு நீதிமானாக வாழ்ந்து நீதிமானாக மரிக்கும்போது நமக்கு பரலோக பாக்கியத்தை ஆண்டவராகிய தேவன் வச்சிருக்கிறார். ரோமர்களின் நிருபம் ஏழாம் அதிகாரம் பதினேழாம் வசனம் சொல்லுகிறது, ஆதலால் நான் அல்ல, எனக்குள் வாசமாயிருக்கிற பாவமே அப்படி செய்கிறது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. என்னவா அதில் அதில் பவுல் வந்து சில விஷயங்களை சொல்கிறாரு. பதினாறாம் வசனம் இப்படி சொல்லுகிறது, இப்படி நான் விரும்பாததை செய்கிறவனாய் இருக்க நியாயப்பிரமாணம் நல்லதென்று ஒத்துக்கொள்ளுகிறேன். ஆதலால் நான் அல்ல, எனக்குள் வாசமாயிருக்கிற பாவமே அப்படி செய்கிறது. முந்தின வசனத்தில் பாருங்கள் பதினஞ்சில், எப்படி எனில் நான் செய்கிறது எனக்கு சம்மதி இல்லை, நான் விரும்புகிறதை செய்யாமல் நான் வெறுக்கிறதையே செய்கிறேன். இதுதான் பாவம். ஒரு மனுஷன் பாவிங்கிறதுக்கு அடையாளம் என்ன? நீங்கள் விரும்புகிறதை செய்யாமல் விரும்பாததை செய்வீங்க. பொய் சொல்லக்கூடாதுன்னு நினைப்பீங்க, பொய் சொல்லுவீங்க. கெட்ட வார்த்தை பேசக்கூடாதுன்னு நினைப்பீங்க, கெட்ட வார்த்தை வந்துடுது. கோபப்படக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க, கோபம் வந்துடுது. இச்சையான பார்வை வேண்டான்னு நினைப்பீங்க, உங்கள் கண்களில் கட்டுப்பாடு இல்லை, இச்சையான எண்ணங்கள் வருது. நம்ம எதெல்லாம் வெறுக்கிறோமோ, எதெல்லாம் வேண்டான்னு நம்முடைய மனசாட்சி நம்முடைய உள்ளத்தில் பேசுதோ, அதையெல்லாம் செய்யக்கூடிய ஒரு தூண்டுதல் இருக்குது பாருங்கள். அதுக்கு தான் பாவம்னு பேர். இந்த பாவம்தான் ஒரு மனுஷனை அது சிந்தனையில் தொடங்கி செயலில் கொண்டு போய் விட்டு கடைசியில் அவனுடைய வாழ்க்கையை அழித்து அவன் மரிக்கும்போது நரகத்துக்கு போயிடுவான். அதனால் நம்ம நித்திய ஜீவனுக்கு போகணும், தேவனுடைய ராஜ்யத்துக்கு போகணும்னா இந்த பூமியில் இருக்கும்போதே நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்பட வேண்டும்.
ஒன்று தீமோத்தேயுக்களின் நிருபம் ஒன்று பதினஞ்சு சொல்லுகிறது, பாவிகளை ரட்சிக்க கிறிஸ்து இயேசு உலகத்திற்கு வந்தார் என்கிற வார்த்தை உண்மையும் எல்லா அங்கீகரிப்புக்கும் பாத்திரமாயிருக்கிறது. அவர்களில் பிரதான பாவி நான். பவுல் அப்போஸ்தலன் சொல்றார், பாவிகளை ரட்சிக்க இயேசு வந்தாராம். உங்கள் பாவம் எவ்வளோ கடும் சிவப்பாக இருந்தாலும் அதை பஞ்சியை போல வெண்மையாக்கி உங்களை பரிசுத்தப்படுத்துவதற்கு ஆண்டவராகிய தேவன் இந்த உலகத்தில் ஸ்தோத்திரம் வந்தார். நீங்கள் செய்ய வேண்டியது இயேசு கிறிஸ்துவை உங்கள் இருதயத்தில் ஏற்றுக்கொண்டு இன்றைக்கு நீங்கள் அந்த பாவ மன்னிப்பை பெற்றுக்கொண்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு நித்திய வாழ்வை இயேசு வச்சிருக்கிறார். உலகம் யாருமே கொடுக்க முடியாத, உலகத்தில் எங்கேயும் நீங்கள் சம்பாதிக்க முடியாத, பணம் கொடுத்தோ பொருள் கொடுத்தோ உங்கள் பக்தியினால சம்பாதிக்க முடியாத ஒன்றை இயேசு உங்களுக்காக தருவதற்காக இந்த பூமியில் வந்து சிலுவையில் தம்முடைய இரத்தத்தை சிந்தி மரித்து மூன்றாவது நாள் உயிர் தெழுந்து அவர் இன்றைக்கும் ஜீவிக்கிறார். இந்த பூமியிலே அவரை ஏற்றுக்கொண்டு அவரை விசுவாசிக்கிற பிள்ளைகளை மறுபடியுமாய் சேர்த்து கொள்ள இந்த உலகத்துக்கு வரப்போகிறாரு. அதற்கு முன்பதாக நீங்கள் உங்கள் பாவத்தை அறிக்கை செஞ்சு இயேசுவினிடத்திற்கு வந்துருங்க. அவர் உங்களை பரிசுத்தப்படுத்துவார், ஆசீர்வதிப்பார். நல்ல பிதாவே, பாவியாக பிறந்த நாங்கள் பாவியாக மரிக்க விரும்பலை, நீதிமானாக்கப்பட்டு மரிக்க விரும்புகிறீங்க. இந்த பூமியில் வாழுகிற நாட்களில் எங்களுடைய பாவங்களை விட்டு ஓய்ந்து மனம் திரும்பி இயேசுவை தேடுகிற இருதயத்தை ஒவ்வொருவருக்கும் கொடும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.